உலகத்தில் அத்தனை பேருடைய மனங்களையும் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பிரியங்கா.
ஊருக்கு மிகவும் பெருமையான
தந்தை அந்த அன்பு பாருங்க.
எங்களை நாட்டில் எங்களை பிள்ளை பேர் பெற்று வரு
தாய்மாரெல்லாம் நீண்ட நேரமாக காத்திருந்து மாலை இருந்துச்சுன்னா ஆளாத்தி எடுத்து போட்டுட்டு கண்
ஆடிட்டு வந்திருக்கிறார் தான் நாங்கள்.
போடு வெடிய போடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றது, இவ்வளவு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்னு.
செய்தால போதும் கை சேர வேண்டும்.
இப்போ நாங்கள் கொக்குவில் நிற்கிறோம். உலகமெல்லாம் பாடி அல்லது உலகத்தில் அத்தனை பேருடைய மனங்களையும் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பிரியங்கா பிரியங்காண்ட ஊரில் தான் நிற்கிறோம். காலையில் வந்து விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதுக்கு பிறகு யாழ்ப்பாண நகரத்தை சுற்றி எல்லா இடமும் ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து அழைத்து போயிடக்கூடிய விஷயம். பல்வேறுபட்ட பாராட்டுகள், கௌரவிப்புகள். ஊருக்கு வந்ததுக்கு பிறகு ஊரில் இருக்கக்கூடிய சன சமூகமோ தாய்மாரெல்லாம் நீண்ட நேரமாக காத்திருந்து மாலை இருந்துச்சுன்னா ஆளாத்தி எடுத்து போட்டுட்டு கண்ணீரோடு வரவேற்றக்கூடிய அந்த சம்பவம்ன்றது மனதில் வந்து அவ்வளோ தூரம் பதிஞ்சிருந்து இங்கே இருந்து போய் ஒரு அங்கீகாரத்துக்காக அங்கே தான் தேடணும். கில்மிஷாவாக இருக்கட்டும், அசானியா இருக்கட்டும், அதே மாதிரி தான் வெவ்வேறுபட்டவர்கள் இங்கிருந்து போய் அங்கே தான் தங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை தேட வேண்டியிருக்கு. இப்போ பிரியங்காவும் அந்த பட்டியலில் இருக்கிறார். இப்படியான பட்டியலில் வந்து அங்கே போயிடக்கூடிய அனுபவத்தை தாண்டி இப்போ ஊர் எவ்வளவு தூரம் கொண்டாடுகிறது, தங்களுடைய பிள்ளையினுடைய வெற்றி போல இந்த ஊர் கொண்டாடக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு இப்போ அழைத்து செல்லப்படுகிற அந்த விஷயம் பெரிய ஒரு வரவேற்பு தான். நம்பிக்கை இந்த மண்ணிலிருந்து வெற்றி பெற்றால் கொண்டாடுவார்கள், கொண்டாடப்படுவார்கள் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் கிடையாது. நம்பிக்கையோடு நிறைய பேர் முயற்சிகளை மேற்கொண்டு அடுத்த தலைமுறைக்குரிய வெற்றியாளர்களாக மாறுவதற்கு முயற்சிப்பார்கள். விமான நிலையத்திலிருந்து அவருடைய வீடு வரை பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னே வந்து ஒலிபெருக்கி வாகனம், அதன் பின்னாக வாகன தொடரணியாக அழைத்து வரப்படக்கூடிய சம்பவம். இதுக்கு முதல் கில்மிஷா இந்த போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற்று மீள திரும்பி வருகிற போதும் இதே போன்ற ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை அவருடைய ரசிகர்கள், இந்த மண் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் வழங்கியிருந்தார்கள். விமான நிலையத்தில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பயணம் இப்போது காங்கேசந்துறை வீதி வழியாக பயணத்தை ஆரம்பித்திருக்கிறது.
பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மணலி இசைக்கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித்து வருகின்றோம்.
இன்னும் ஒரு வெற்றிகரமான பயணத்தின் பின்னாக நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பயணம்.
எனவே மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஈழத்து மழலைக்குயில் எங்கள் பிரியங்காவை
பாரிய ஒரு வாகன தொடரணி மூலமாக பிரியங்கா அழைத்து வரப்படுகிறார்.
வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறியத் தருகின்றோம்.
அவருடைய ஊருக்கு கிட்ட வந்துட்டோம்.
சாதனை படைத்த ஈழத்து மழலைக்குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
காவடி காண்பித்து வரக்கூடிய பகுதியில் இருக்கு. இத்தனை வாகனங்கள், இத்தனை பேர் அவரோட சேர்ந்து வரவேற்று இப்போது வீடு நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ரோஜாவை தாலாட்டும்
எந்த ஊருக்கு போனாலும் சொந்த ஊர் மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கறதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் அல்லது பழகிடக்கூடியவர்களும், அதை விட மிக முக்கியமான விஷயம், நாங்கள் அந்த ஊரில் இருந்துட்டு இன்னொரு இடத்துல போய் ஒவ்வொரு விதமான துறைகளில் சாதிச்சுட்டு வரைக்கல நாங்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதி அடையக்கூடிய மகிழ்ச்சி, சந்தோஷம், அதை கொண்டாடுகிற விதம் என்பது உண்மையில் நமக்கு அதனுடைய மகிழ்வை மிக அதிகமாக கொடுக்கும். வெடியெல்லாம் போட்டு மிக அதிகளவான மக்கள், இந்த நினைக்கிறேன் கொக்குவிலுக்குள்ள வந்து நிறைய சனசமூக நிலையம் இருக்குது. இவங்க வசிக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு அண்மை தரக்கூடிய இந்த சனசமூக நிலையங்கள் எல்லாம் இந்த வெற்றியை மிகப்பெரிய அளவிலே கொண்டாடுகிறார்கள்.
இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்று பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை
காந்திஜி சனசமூக நிலையம், இந்த பிள்ளை வசிக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய அந்த சனசமூக நிலையம், அந்த தொலைக்காட்சியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றதை அவர்கள் கொண்டாட காத்திருக்கிறார்கள். நிறைய பேர் அவருடைய வருகையை எதிர்பார்த்து இங்கே இருக்கிறார்கள்.
பல்வேறு போட்டிகளில்
எவ்வளோ மக்கள் வந்து வரவேற்கிறதுக்காக.
விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் எமது யாழ்
தென்னிந்திய தென்னிந்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மிகச் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிப்படுத்தி தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார் பிரியங்கா அவர்கள்.
மண்ணில்
அவர்களுக்கான உற்சாக
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம். உலக தமிழர்கள்
ஒன்று கூடி பிரியங்காவை வரவேற்கும் நிகழ்ச்சி தற்போது ஆரம்பமாக இருக்கின்றது. எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மோகன் அவர்கள் மாலை அணிவித்து பிரியங்கா அவர்களை அரங்கிற்கு அழைத்து வருவார்.
எமது காந்திகிரி சமூக நிலையத்தில் அழைத்து வரப்பட்டுக் கொண்டு
மாலை மாலை போட
எமது நிலையத்தின் முன்ன நாள் தலைவர் எமது நிலையத்தின் முன்ன நாள் தலைவர் மக்களின் உற்சாக கரகோஷங்களுடன் பிரியங்கா அவர்கள் எமது நிலையத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார். இதோ உங்களின் பாராட்டுகளை பிரியங்கா அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
போகணும், ஏதாவது ஒரு விஜய் டிவியாக இருக்கட்டும், இல்லாட்டி சி தமிழாக இருக்கட்டும், அங்கே கொண்டு போகணும்னு சொல்லி. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே எனக்கு தொலைபேசி ஊடாக கோல் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நாங்கள் வந்து விஜய் டிவிக்கு வந்துட்டோம்னு சொல்லி. உண்மையிலே எங்களோட ஊர் பிள்ளை வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவில் போய் உலகம் உலக தமிழர்கள் எல்லாம் அறியும்படி இன்றைக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்க அஞ்சு வரைக்கும் போனாங்க, ஆறாவது. ஆனால் அவங்க அது வந்ததே ஒரு பெரிய விடயம். ஏன்னா ஓகே சரி, நாங்கள் இப்போ வந்து பிரியங்காவை ஒரு சில வார்த்தைகள் அதோட வந்து தலைவர் வந்து சொல்லியிருந்தார், கரோக்கி கொண்டு வாங்க பாடணும். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லை அவங்க இந்தியாவிலேருந்து ஏர்போர்ட்டில் வரும்போது அவங்க கொஞ்சம் சிலிப்பாகி விழுந்துட்டாங்க, அதனால் இயலாது, அவங்க கதைச்சிட்டு ஒரு ரெண்டு லைன் சும்மா அவங்களுக்கு பாடி காட்டுவாங்க. சரியா? ஓகே.
சமூக நிலையத்தில் ஏற்பாடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எங்களுக்கு எனக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இவ்வளவு ஊரவர்களும் அந்த பிள்ளைக்காக இந்த வெற்றி விழாவுக்காக வந்திருக்கிறார்கள். உலகம் முன்னால் பாடிய பிள்ளையை தங்களுடைய ஊரில் வைத்து கொண்டாடுவதற்கு இவ்வளவு பேரும் காத்திருக்கிறார்கள்.
மிகச் சிறப்பாக நடைபெற்ற.
இங்கே வந்திருக்க எல்லா மக்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
இருக்கம்மா ஊர் பிள்ளை ஒன்று பாடி இப்படி வந்தது.
எல்லாரும் அதனால நாங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த இதுபடி நல்ல மாதிரி வந்துட்டா ஆறாவது இடமாக.
ஆ, சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பீங்களா அப்போ?
ஓம்.
ஆ, என்ன சிரிப்போட போறீங்க?
ஓ ஓ சந்தோஷம் தான்.
சந்தோஷமா? ஆ, தந்தை அந்த அன்பு பாருங்க, எங்கே போனாலும் அவருக்கு பிள்ளை தான். காலையில் அதனால வந்து தூக்கிட்டு போகிறாங்க.
எப்படி இருக்கு?
எங்களோட ஊருக்கு மிகவும் பெருமையான விஷயம். ஒரு முன்மாதிரியாக பிரியங்கா செயற்பட்டிருக்கின்றார். பிரியங்காவை தொடர்ந்து பலரும் இவ்வாறான துறைகளில் கல்வியை மட்டுமில்லாமல் வேறு துறைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு பிரியங்கா ஒரு முன்மாதிரியாக இந்த கிராமத்திற்கு விளங்கியிருக்கின்றார் என்று கூற வேண்டும். பலத்த உடல்நல சிரமத்துக்கு மத்தியில் இந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அவருக்கு எமது வாழ்த்துக்கள்.
காலையிலே பயணத்தை ஆரம்பித்து இப்போது வரை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு வெற்றி, வெற்றிக்கு பின்னான அந்த மழலை என்பது மிக மகிழ்ச்சியானது. இத்தனை தாய்மார்களுடைய அன்பை, ஊரவர்களுடைய அந்த மதிப்பை, என்ன சொல்றது, ஒரு வீட்டுக்குள்ளே வென்றது மாதிரி எல்லாருமே அவர்கள் வீதியில் போகிற போது முழு பேருமே அன்போடு வரவேற்கிறார்கள், ரசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். இதுதான் ஒரு வெற்றி. ஒவ்வொருத்தரும் தாங்கள் வாழ்கிற ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவு தூரம் பயனுள்ளதாக வாழ்கிறோம், எவ்வளவு அந்த ஊரில் வெற்றிகளை பெற்று கொடுக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். நீண்ட தூரம் பயணம் செய்து களைப்போடு இருந்தாலும் கூட எல்லாரையுமே சந்தித்து கதைச்சு அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்ற அந்த விடயம்ன்றது உண்மையில சிறப்பானதுதான். தங்கள் வீட்டு பிள்ளை வென்றது போல எல்லாருமே சந்தோஷமாக அவளோடு இவருடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு நிகழ்வு, ஆ இன்றைக்கு நான் வீட்டை போகவே விடவாட்டாங்கள் போல மாலையோடு நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். பட்டாசுகள் போடு, வெடிய போடு, டே காலுக்கு போட்டு. நிறைய பேர் மாலையோடு காத்திருக்கிறார்கள் அவர்களை போட்டு வரவேற்பதற்கு. மாலையெல்லாம் போடலாம்.
ஆ ஓ அதுதான் பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளை.
நேரமா நிற்கிறீங்களே,
மாலையெல்லாம் எடுத்து வச்சு வச்சு எத்தனை
எத்தனை மணில நிற்கிறீங்க? அதில் எத்தனை மணியில இருந்து?
மணி? ஓ காலை பன்னெண்டு ஒரு மணி வரை வந்து இந்த காத்து கொண்டு இருக்கிறது.
வாரா வாரான்னு உண்டு.
வாரா வாரா
ஆ வந்துட்டாப்பா கடைசியா?
இப்ப வந்துட்டா பிள்ளை. இப்ப ஏழாமல இருக்கு. எல்லாரும் இன்னும் சந்தோஷமா இருந்திருக்குமே நான் பிள்ளை.
சரி சரி, அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிள்ளை சும்மா ஒரு சின்ன வழக்கெல்லாம்.
ஆ அதுதானே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களை நாட்டில் எங்களை பிள்ளை பேர் பெற்று வருகுது இந்த நாட்டுக்கு.
ம் ம்
என்ன நான் முதலும் என் காளியாச்சிட்ட வந்து என்னோட பேட்டி கேட்டு நான் சொல்லிவிட்டேன். நான் பிள்ளைக்கு எங்களோட சரஸ்வதி பூஜைக்கு இந்த கோயிலெலாம் வந்தவ நடுக பாட்டு எல்லாம் படிக்கிறவ.
படிக்கிறது. ஆ நல்ல பிள்ளை தான், ஊர் ஊரில் நல்ல பிள்ளையா இருந்திருக்கு. ம் ம்
ஓ நல்ல பிள்ளைதானே, அது வெளியிலேயே வராதுங்க.
ஆ
ஆ
தண்டை உலகத்துக்கு எல்லாருக்குமே பாடி காட்டுகிறேன்.
இன்றைக்கு உலகத்துக்கே அவ இந்தியாவே போய் வந்துட்டா, உலகத்தை காட்டி கொண்டு தானே.
ம்
அங்கே போய் வரைக்கும் நாங்கள் அப்போ போடணுமா?
இல்லை போட்டு விடுங்க. அதில் எங்கே நிகழ்வு நடக்குது?
ஆ இல்லை, இந்த பிள்ளைக்கு நாங்கள் இதில் போடுவோம் படியாக கொடுத்து அதானே வீடை வேண்ட, அதான் வீடு.
ம் ம் எது வீடு? ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் இதில் எங்கட வீடு. அப்போ நாங்கள் ஓ பிள்ளைக்கு நான் ஒரு வரட்டும் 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 பிள்ளை ரங்கட்டும் போதும் பிள்ளை
அப்போ போட்டு விட்டுக்கோ விடுவோம். இதில் இந்த இறங்குற அங்கே இறங்குற கொண்டு போங்க மாலை. இல்லை கொஞ்சம் ஒரு ஒரு
ஏழாம இருந்தா இப்ப என்னம்மா செய்யறது? இருங்கோ, அவ பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சந்தோஷம் பிள்ளை அக்கா போடணும். சரி நீங்க இருங்க
பிரியங்கா குட்டி.
ஆ சாக்லேட் மாலையா?
தம்பி, அக்கா கை கொடுங்க. ஆ
God bless you செல்லக்குட்டி.
வாழ்த்துக்கள் பிள்ளைக்கு. சரி நீங்க அங்க போயிட்டு வாங்க வேணா. என்ன இந்த கிட்ட எடுக்கலாம்.
எப்படி எப்படி அம்மா இருக்கு உணர்வு? எப்படி இருக்கு?
ஓ நல்ல சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஆ.
ஆ, நான் ரொம்ப வருவாடு பார்த்தோட இப்ப வெளியில
எங்கே ஓடி போறீங்க?
சும்மா இருக்கும்.
காத்திருந்த அம்மா வேறு எல்லாருமே வந்து ஓடி போய் அவட காய்க்கிறதுக்கு இந்த கால் கொஞ்சம் மேலாது, அதனால் வந்து போயினோம். இதில் மாத்திரமல்ல, இங்கே எவ்வளோ பேர் காத்திருக்கிறார்கள் அந்த வருகையை கொண்டாடுவதற்கு. ஊரில் இருக்கிற எல்லாருமே தங்களோட வீட்டு கொண்டாட்டம் மாதிரி இந்த பாருங்க, எல்லாரும் பறக்க பறக்க ஒவ்வொரு சனசமூலையும் ஒவ்வொரு இடம் இருக்குது தானேங்க, அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் வரவேற்பு செய்து கொண்டிருக்கணும். அதை வந்து பார்க்குறதுக்கும் ஒவ்வொரு இடத்தையும் போகிறதுக்கும் என்று சொல்லி அந்த பிள்ளையினுடைய வரவேற்பு மிக பிரமாண்டமாக நடந்து கொண்டிருக்குது. கொக்குவில் பூரா இன்றைக்கு வந்து பிள்ளைக்கு ஒரே வரவேற்பு, சுற்றி வளைத்து எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் கில்மிஷா வரைக்கும் எப்படி இந்த ஊரெல்லாம் சேர்ந்து கொண்டாடிச்சோ அதே மாதிரி பிரியங்கா வரைக்கும் கொண்டாடுது. நந்திருப்பி அதில் உலகமெல்லாம் பாடிய குயில் தன்னுடைய வீடு நோக்கி இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான தருணம் அவர்களை பொறுத்தவரை, ஊரவர்களை பொறுத்தவரையில். இதுக்குள்ளதான் பிள்ளை இருக்கோ, வந்துடு பிள்ளை வந்துடு பிள்ளை வந்துட்டு. என்னம்மா மாலையோட எல்லாம் நிற்கிறீங்க?
ஓமையா
என்ன விசேஷம்? உங்களோட பிள்ளை பாடிட்டு வந்திருக்கா பேத்தி,
பாடிட்டு வந்துருக்கிறா தான் நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுறோமா.
சந்தோஷமா கொண்டாடுறீங்க. எத்தனை எத்தனை நிற்கிறீங்க?
நிற்கிறோம்.
மழை ஆளாத்தையும் எடுக்க போறீங்களா?
அம்மா எல்லாம் மாலையெல்லாம் கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க.
வெற்றி கொண்டாட்டம்ன்றது இப்படிதான் இருக்கணும்.
கொஞ்சம்
ஊர்ல இருந்து போய் எதிர்பார்ப்போடு வெற்றிக்கான அந்த வாய்ப்போட திரும்பி வந்தது.
ஆ சொந்த ஊர்ல காலை வைங்கம்மா. ஆ
முதலடி
ஆ ஆ சாக்லேட் மாலைகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிற மக்கள் முத்தங்களை அள்ளி தெளிச்சு கொண்டிருக்கிறோம். ஆ பாட்டி மாலையை போடுறப்பா.
சரி வாங்க, இதோ இவ்வளவு இருந்தீங்க வாங்க.
பார்த்து கவனம், இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு
ஒரே ஒரு நாள் மட்டும்தான்.
நடந்து போய் கொண்டு அடிக்கிறேன் உங்களுக்கு. அடி கொஞ்சம் போய் முடிச்சுட்டு அடிக்கிறேன்.
தூக்கி கொண்டு வாங்க.
ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தூக்கும், மற்ற எப்படி தூக்காங்க மயூரன் சும்மா தூக்கும் இப்படி.
என்னதுக்கு இது செய்யறதம்மா?
பிள்ளை வெட்டி வெட்டி வந்துட்டாண்டு படிச்சு நாங்கள் அவருக்கு வரவேற்பு செய்.
ம் ம் செய்யுங்க செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு வெற்றியையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், அது எப்படி கொண்டாடப்பட வேண்டியது. இது நல்ல உதாரணம் உண்டு. இது மாத்திரமல்ல, அந்த ஆழத்தி என்ற ஒரு விஷயம் இருக்குது தானே, அதுக்கு இங்கே தயாராக இருக்கணும். அடுத்த அடுத்த மாலை ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் தான்.
மத்திய சுத்துங்க இருக்கா.
ஆலாத்தி.
எல்லா கண்ணும் பறந்து போகணும்.
கண்ணெல்லாம் பறக்கணுமா?
அப்படி வேண்ட போட்டு வச்சுட்டு அப்படி வேண்ட ஊட்டணுங்க. பிள்ளைக்கு நிக்க முடியாம கிடக்கு.
என்ன பறக்கணுமாம்மா? கண்ணோ?
கண்ணூர் கண்ணூர்
ஆ, எல்லா கண்ணும் பறக்கணும்.
எல்லா கண்ணூரும் பறக்க வேணும்.
ம்.
இப்பொழுது நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் ஒன்பது மாசத்துக்கு பிறகு.
ஆ, இங்கேருந்து தான் போட்டிக்கு போகணும்.
ஓ
ஆ
பார்த்து மெதுவா வாங்க.
சரி, அது எல்லாம் நான் ஒரு இதோட சரியா? சரி, இருங்க இதுல இருங்க இதுல இருங்க இதுல
இதம்மாக்கி.
ஆ, இவாக்கும் கிடைச்சிருக்கா? உண்மை அம்மாவா நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்க இந்த நேரத்தில்?
ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, என்னன்னு சொல்றது, இவ்வளவு ஆ, இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்னு எதிர்பார்க்கல எல்லாருக்கும். ஆனா காலையில இருந்து நீங்க எல்லாரும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பிள்ளைக்காக இவ்வளவு செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.